அண்ணா, அவனை ரெண்டு அடி சாவ வச்சிருக்கான். அவன் மேல கேஸே.
சென்னை திருவிக்கா நகரில் போக்குவரத்து காவல் ஆய்வாளரை நாக்கை துருத்தி என்னை என்ன செய்ய முடியும் என குடிபோதையில் ஆட்டோ ஓட்டுநர் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
வலிங்கண்ணா, பேச சாவுடா நீ, செத்துடுறா நீ, போடா. அண்ணா, அவனை ரெண்டு அடி சாவ வச்சிருக்கான். அவன் மேல கேஸே கொடுக்க மாட்டேன் நான். ஏய், போதும். ரோட்ல அப்போ எல்லாரும் பாக்குறாங்க. போதையில ரோட்ல எல்லாரும் பார்த்துட்டு இருக்கிறாங்கடா. இந்த மாதிரி பண்றீங்களே, ஒருத்தர் லைஃப் ஏன் சார்?
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.